Hello all, welcome to Daily Vlog channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு ஹெல்த்தியான ரெசிபி கூட. இது வந்து நான் வேற ஒரு வீடியோவில் பார்த்து தான் நான் இதை செஞ்சேன். ஃபஸ்ட் டைம் செஞ்சப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம், ஹெல்த்தியான ரெசிபி, ஈஸியான ரெசிபி கூட. ஸோ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து கொள்ளு நல்லா வேக வச்சு கொள்ளோட தண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இது தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிட்டு அதில் வந்து கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை இந்த மூணு ஐட்டம்ஸ் போட்டு நல்லா தாளித்து விட்டுருங்க. வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை தாளிக்கிறப்போ. ஸோ இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து கொள்ளோட தண்ணி தான் இதில் ஊற்ற போகிறோம். அதாவது கொள்ளோட தண்ணி வந்து one is to two ratio. இப்போ வந்து நீங்கள் ஒரு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றுவோம் இல்லையா? அதில் வந்து ஒரு கிளாஸ் கொள்ளு தண்ணி, இன்னொரு கிளாஸ் நார்மல் தண்ணி, அந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கிளாஸ் அரிசிக்கு பார்த்தீங்கன்னா அரை கிளாஸ் அளவுக்கு கொள்ளு போட்டுக்கலாம். ஸோ அந்த மெஷர்மெண்ட் தான் நம்ம இங்கே யூஸ் பண்ண போகிறோம். கொள்ளு வந்து ஆல்ரெடி நம்ம வேக வச்ச தண்ணி தான். ஸோ ஆல்ரெடி கொள்ளும் வெந்திருக்கும், அந்த தண்ணி தான் நம்ம இங்கே யூஸ் பண்ணுறோம். அதனால வந்து கொள்ளுக்கான தண்ணி எக்ஸ்ட்ரா நீங்கள் வைக்க வேண்டியதில்லை. ஸோ தாளிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அந்த தண்ணி மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் சொன்ன மாதிரி ஊற்றிட்டு அதில் வந்து ரைஸ் போட்டுட்டேன், நம்ம வேக வச்ச கொள்ளையும் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இதோட டேஸ்ட்டுக்கு வந்து மெயினாக இதெல்லாம் தான் ஆட் பண்ணணும். சின்ன வெங்காயம் ஒரு கை ஃபுல்லாக சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நிறையா சேர்த்துனீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். முழுசாவே போட்டுருங்க, ஏன்னா நான் குக்கரில் ஸ்டீம் பண்ணுறப்போ நல்லா அது வந்து நல்லா டேஸ்ட்டாக வந்துடும், அரிய வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக சீரகம், மல்லி. மல்லி வந்து கையில் தேய்ச்சி போடலாம், இல்லாட்டி கொஞ்சமாக இடிச்சிட்டு போடுங்க. அப்போ தான் அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லாமே முழுசாவே போட்டுருங்க. இப்போ நான் வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெருசாக இருக்கிற ஒரு தக்காளி ஃபுல்லாக எடுத்திருக்கேன். அந்த தக்காளியும் வந்து கொஞ்சம் ரொம்ப பொடி பொடியாக அரைய வேண்டாம், பட் கொஞ்சமாக சின்ன சின்னதாக அரிஞ்சு அதையும் அந்த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதி வந்ததுக்கு அப்புறமா அதில் வந்து கொஞ்சமாக மல்லி லீவ்ஸ் அதையும் சேர்த்துட்டு குக்கரில் வந்து அப்புறமா விசில் போட்டுடலாம். மூடி போட்டு விசில் போட்டுருங்க. விசில் வந்து எவ்வளோனா மூணு விசில். எங்களோட ரைஸு இந்த குக்கருக்கு வந்து நான் மூணு விசில் கொடுப்பேன். நீங்கள் நார்மலாக சாப்பாடெல்லாம் வேக வைக்கிறப்ப எவ்வளோ விசில் போடுவீங்களோ அதே அளவுக்கு விசில் போட்டுக்கோங்க. இங்கே அரிசி வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருந்தேன், அவ்வளோதான். ஸோ அதுக்கு தேவையான அளவுக்கு விசில் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு டிஷ்ஷுங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.